டெல்டா பகுதின்னு வரும்போது நாகப்பட்டினத்திலிருந்து சீர்காழி வரணும். அந்த திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டங்கிறது ரொம்ப ஆபத்தான பகுதியாக இருக்குது. இதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை மாவட்டங்களில் வந்து அடுத்த பகுதியாக மாறுது.
அதாவது சென்னைனால திருவள்ளூரும் காஞ்சிபுரமும் கூட.
காஞ்சிபுரமும் சேர்ந்தது. அதனால் உங்களுக்கு சென்னையும் திருவள்ளூரும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் வந்து இங்கேயும் வந்து உங்களுக்கு இந்த அடையார், கூவம் இந்த ரெண்டு பகுதியிலும் ரொம்ப கடல் மட்டத்துக்கு ஈக்குவலாக தான் கீழே தண்ணி மட்டத்துக்கு தான் இருக்குது முகத்துவாரங்கள். அதனால் வந்து இந்த அடையாறு கூவம் பகுதிகளில் தண்ணி உள்வாங்கிறது நிறையா இருக்கும். அந்த உள்வாங்கிற பகுதிகளில் தான் நம்ம சென்னை மாநகரம் அதிகமாக இருக்குது. நம்ம நகரத்தை உருவாக்குனது வந்து இந்த முகத்துவார பகுதியில் தான். ஆக நம்ம ஏன் உங்களுக்கு கடல் இந்த கடல் சீற்றம் அதிகமாக இருக்குது, அக்டோபர் நவம்பரில் ஒரே வெள்ளமாக நிற்கிது, வெள்ளக்காடாக இருக்குது, நீர் தேக்கம் நிறைய நாள் இருக்குதுன்னு காட்டிங்கன்னா, நம்மளுடைய முகத்துவாரங்கள் வந்து கடல் மட்டம் உயரும் பொழுது க சீற்றம் கடல் சீற்றங்கள் உயரமாக இருக்கும்போது ஒரு ரெண்டு ரெண்டு மீட்டர்லேருந்து ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர் வரலும் கடல் அலைகள் உயரும். அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அதாவது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழிங்கிற மாதங்கள், ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் வந்து கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும். பருவநிலைனா வடகிழக்கு பருவக்காற்று. அதனால் உங்களுக்கு வடகிழக்கு பருவக்காற்றுங்கிறது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு ஒன்று இருந்தால் தான் அதில் வந்து மழை பெய்யும். ஆக காற்றழுத்த தாழ்வு மையம் உருவாச்சுன்னா பயப்பட வேண்டியதில்லை. நிறைய பேர் வந்து செய்தியாளர்கள்லாம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்த உடனே அது வந்து புயலாக மாறுகிறது, அதாக மாறுகிறதுலாம் மிரட்டிடுறாங்க ஜனங்களை. அந்த மக்களை மிரட்டுறதுல வந்து தேவையில்லை. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானாதான் அந்த ம மழையே பெய்யும். அக்டோபர் நவம்பர்களில் மழை பெய்யும்.